Okay, time start, DJ.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் ஐஓபி பாலா சார்பாக திருச்சி மாவட்டம் சத்திரப்பட்டி பிரகாசபுரத்து காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீருவோம் என ஒரே நோக்கத்தோடு ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே காஞ்சிரங்குடிக்கு அன்று முதல் இன்று வரை பெயர் பெற்றுக் கொண்டிருக்கின்ற அழகர் ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் ஐஓபி பாலா சார்பாக திருச்சி மாவட்டம் சத்திரப்பட்டி பிரகாசவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரிலே தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற அழகர் ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அனைத்து சுற்றுகளுக்கும் நாம் தமிழர் கட்சி சிவகங்கை மாவட்ட காளையார்கள் ஒன்றிய செயலாளர் கல்லுவடி அருள் பிரகாசம் சார்பாக காளைகளுக்கு வைக்கல் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். போயிட்டு ஒவ்வொரு கட்டு தூக்கிட்டு போயிருங்க. அனைத்து சுற்றுகளுக்கும் மாவீரன் பனங்காடி ராஜசேகர் மற்றும் கண்ணடிப்பட்டியைச் சேர்ந்த சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். ஒரு ஆள் வாழ்ந்த ஒரு ஆள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்கம் அருந்த.
காயப்பட்டிருந்தா பஸ் பண்ணிக்கங்க, காயப்பட்டிருந்தா பஸ் பண்ணிக்கங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட
காளையார் கோவில் நகர் ஐஓபி பாலா சார்பாக திருச்சி மாவட்டம் சத்திரப்பட்டி பிரகாஷ் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம்.
சப்ஸ்டியூட் காயப்பட்டிருந்தா ஒரு ஆள் சப்ஸ்டியூட் இறங்கிக்கலாம். காயப்பட்டுச்சுன்னா கையை தூக்கிட்டு இறங்கிக்கிறேன். யார் இறங்க போறோம்னு கையை தூக்கிட்டு இறங்குங்க. 3 6 7 8. யாருப்பா இறங்குறது? ரெண்டாம் நம்பரா? நீங்க ஆடுங்கப்பா, மத்தால ஆடுங்க. அவரை கேட்டுக்கிட்டு சப்ஸ்டியூட் இறங்குறப்ப இறங்கிக்கிறங்க. ஓகே, சப்ஸ்டியூட் இறங்கியாச்சு.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் ஐஓபி பாலா சார்பாக திருச்சி மாவட்டம் சத்திரப்பட்டி பிரகாஷ் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற காஞ்சிரங்குடி அழகர் ஃபேன்ஸ் கிளப் நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்தீரவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்தீரவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்படி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் ஐஓபி பாலா சார்பாக திருச்சி மாவட்டம் சத்திரப்பட்டி பிரகாஷ் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி அழகர் ஃபேன்ஸ் கிளப் நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
108 பணிபுரியக்கூடிய அன்பு சகோதரர்கள் இருவரும் விழாமேடைக்கு வருமாறு அன்பு அழைக்கப்படுகின்றோம். அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டியிருப்பதால் 108 பயணிக்கக்கூடிய அன்பு சகோதரர் இருவரும் விழாமேடைக்கு வருமாறு அன்பு அழைக்கப்படுகின்றோம். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
வரட்டும், அவர் கிளம்பிட்டார். இருங்க, வச்சிருங்க. டிரைவர் கிளம்பிட்டார். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் ஐஓபி பாலா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
இது யார் ஃபோன்றா தம்பி? இது யார் ஃபோன்? அப்போ அதுலேருந்து இதில் சென்ட் பண்ணிக்க. ஆ சரி, ஓகே.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் ஐஓபி பாலா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி அழகர் ஃபேன்ஸ் கிளப் நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா பலவிழி நோக்கமா என பொறுத்திருந்து பார்ப்பா. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் ஐஓபி பாலா சார்பாக திருச்சி மாவட்டம் சத்திரப்பட்டி பிரகாஷ் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி அழகர் ஃபேன்ஸ் கிளப் நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். லாஸ்ட் பார் 10 நிமிஷம், கடைசி 10 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் IOP Bala சார்பாக திருச்சி மாவட்டம் சத்திரப்பட்டி பிரகாசம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி அழகர் ஃபேன்ஸ் கிளப் நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டியடி கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து, ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலைநாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாட்டுப்படி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு வருகின்ற 15/2/2025 அன்று சிவகங்கை மாவட்டம் பிள்ளவையில் காளியம்மன் கோயிலுடைய உற்சவ திருவிழாவை முன்னிட்டு ஆவரங்காட்டில் மாபெரும் வரலாற்று சிறப்பு மிக்க வடமஞ்சி விரட்டு திருவிழா என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? இதற்கு அடுத்தபடியாக எட்டியந்தல் சாத்தப்ப கோனார் அவர்களது திவான் காலை, அந்த காலையை எதிர்கொள்வதற்காக தென்னூர் முத்துமாரியம்மன் துணையோடு முத்து பிரதர்ஸ் ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து வந்தது. அதற்கு அடுத்தபடியாக இறுதி சுற்று நிகழ்ச்சியில ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக உருவாட்டி நாடு சஞ்சய் பிரதர்ஸ் ரிஷி காலை, அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக எங்களுடைய அழைப்புதலை ஏற்று வருகை தந்து கொண்டிருக்கின்ற முன்னாள் கபடியினுடைய கதாநாயகன், இந்நாள் வடமஞ்சு விரட்டினை ஜாம்பவான் பட்டம் பெற்றுக் கொண்டிருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி மற்றும் மகளிரணி பாசறை செயலாளர் தொழிலதிபர் சீகுரணி மோசஸ் அவர்களையும் அவரும் இணைந்து வருகை கொண்டிருக்கின்ற காளையார் கோவில் பிரண்ட் உரிமையாளர் லிவிகேஷ் உரிமையாளர் லிவின் அவர்களையும் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். இவ்விழாவினை சிறப்பிப்பதற்காக எங்களுடைய அழைப்புகளை ஏற்று வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி மற்றும் மகளிரணி பாசறை செயலாளர், முன்னாள் கபடியினுடைய கதாநாயகன், இந்நாள் பாசறை செயலாளர் தொழிலதிபர் சீகுரணி மோசஸ் அவர்களையும் காளையார் கோவில் ஃப்ரெண்ட் லிவிங் எக்ஸ் உரிமையாளர் லிவின் அவர்களையும் உழவூரணி கிராமத்தார்கள் சார்பாக சவுதி தொழிலதிபர் ரீகன் அவர்களையும் வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி மற்றும் மகளிரணி பாசறை செயலாளர் தொழிலதிபர் சீகுரணி மோசஸ் அவர்களையும் காளையார் ஃப்ரெண்ட் லிவிங் கேக்ஸ் உரிமையாளர் லிவின் அவர்களையும் சவுதி தொழிலதிபர்.
கடைசி 5 நிமிடம்
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க,
கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சமயத்திலே ஆடுகளத்தை கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் ஐஓபி பாலா சார்பாக திருச்சி மாவட்டம் சத்திரப்பட்டி பிரகாசம் காலை மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை கட்டி தழுவோம் என ஒரே நோக்கத்தோடு தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு
திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்று புதியவைகள் ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம்
சிறப்பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்றார்.
அழகர் ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள் மிக துடிப்புடன் லாஸ்ட் பார் 4 நிமிஷம் கடைசி 4 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள்.
மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க.